இருக்கின்ற அன்பான உறவுகள் ஒவ்வொருவரையும் அன்போடு நாங்கள் வாழ்த்துகின்றோம், வரவேற்கின்றோம். இந்த சிறப்பான நிகழ்வுக்கு ஆரம்பமாக நாம் யாவரும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். வானாதி வானங்களில் நின்று மண்ணில் மைந்தர்களாக எங்களை கண்ணோக்கி பார்க்கின்ற சர்வ வல்ல தேவனே, இந்த மனமகிழ்ச்சியான ஆசீர்வாதமான நாளின் நண்பகல் வேளைக்காய் நன்றிகள் எடுக்கின்றோம். உடன்பிறப்புகளாக, உம்முடைய பிள்ளைகளாக, உறவுகளாக, நண்பர்களாக நாங்கள் யாவருமாக ஒன்று கூடி இந்த வேளையில் அம்- அருமை மகளை வாழ்த்து வந்திருக்கின்றோம். இந்த சிறப்பான நிகழ்வின் துவக்கம் முதல் இறுதி வரை உம்முடைய தெய்வீக எழுந்தருளல் ஆட்கொண்டு வழி நடத்த அருள் தாரும். இயேசுவின் வழியாய் வேண்டுகின்றோம் நல்ல தந்தையே, ஆமென். இந்த சிறப்பான நிகழ்வுக்கு ஆரம்பமாக அருமை மகள் எல்லா சூழல்களிலும் வாழ்ந்து செழிக்க ஏதுவாக ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து போற்றிடும் வானோர் பூதலம் தன்மையுள்ள போற்றிடும் வானோர் பூதலத்துள்ளோர் சாற்றுதற்கரிய தன்மையுள்ள ஆத்துமமே என் முழு உள்ளமே உன்னாண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன்னாண்டவரை தொழுதேத்து.
ஒன்பதாவது வசனம் முதல். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதினால் தானே. என் முழு இருதயத்தோடு உம்மை தேடுகிறேன். என்னை உமது கற்பனைகளை விட்டு வழி தப்ப விடாதேயும். நான்.
நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான நாளுக்காக நன்றி எடுக்கின்றோம். அடியின் மூலமாக அன்பான மகளுக்கும் வந்துள்ள உறவுகளுக்கும் ஆண்டவரே நீர் தர இருக்கின்ற உம்முடைய வார்த்தைகளுக்காக ஜெபிக்கின்றோம். அடியனை மறைத்து நீர் வெளிப்படும். அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் அன்பான உறவுகள் ஒவ்வொருடைய இருதயத்தின் எண்ணங்களும் சரியாய் இருப்பதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நல்நாமத்திலே மீண்டுமாக உங்கள் ஒவ்வொருவரையும் மூவர் கடவுளின் திருப்பெயராலும் அன்பான குடும்பத்தின் சார்பாகவும் நாங்கள் அன்போடு வாழ்த்துகின்றோம், மனதார வாழ்த்துகிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உண்மையாலுமே இந்த நாள் ஒரு சந்தோஷத்தின் நாளாக இருக்கிறது. சகலத்தையும் அதன் அதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கின்ற ஆண்டவர் ஒவ்வொரு நன்மையான காரியத்தையும் நேர்த்தியாய் செய்து அருமை பிள்ளைகளை திருமண உறவிலே இணைத்து வைத்து பேரண்ட்ஸுங்க ஏற்ற வேளையில கர்ப்பத்தின் கனி என்கிற ஆசீர்வாதத்தை கொடுத்தது மாத்திரமல்லாமல் அந்த ஆசீர்வாதம் என்ன செய்திருக்கிற இந்த நாளிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறது. அப்படித்தானே? இத்தனை நாள் நீ எப்படி இருந்த, நீ என்னவா இருந்த?
ஆ? இத்தனை நாள் ஜெர்லின் ஜோஸ்னா என்னவா இருந்த? சின்ன குழந்தையா இருந்த. இப்ப என்ன ஆயிட்ட? ஆ, பெரிய குழந்தையாயிட்டான். இத்தனை நாள் சின்ன குழந்தை, இப்ப பெரிய குழந்தைன்னா எப்படி மனுஷி ஆயிட்டான். அப்ப என்னன்னா, நீ எல்லா காலங்களிலும் உங்க அப்பா அம்மாவுக்கு நீ என்னதான்? குழந்தை, சின்ன பிள்ளைதான் குழந்தை. ஆனா உலகத்தின் பார்வையில நீ என்ன ஆயிட்ட? பெரிய மனுஷி ஆயிட்டல்ல, பெரிய மனுஷி, பெரிய மகள். வாலிப பருவம் என்கிற ஒரு குழந்தை பருவத்திலிருந்து வாலிப பருவம் என்கிற ஒரு புதிய பருவத்தை பெற்றுக்கொள்கின்ற பாக்கியத்தை ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? மகளுக்கு தந்திருக்கிறார். உண்மையாலுமே இந்த வாலிப பருவம் என்பது எல்லாருக்குமே மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு அறுபத்தஞ்சு வயசு தாத்தாவை கூப்பிட்டு, ஒரு அறுபத்தாறு அறுபது வயசு தாத்தாவை கூப்பிட்டு, ஐயா உங்களுக்கு எத்தனை வயசுன்னு கேட்டா அவர் வந்து என்ன சொல்லுவாருங்க? சிக்ஸ்டி சொல்லுவாரா, சிக்ஸ்டீன் சொல்லுவாரா? நீங்க பார்க்குற பார்த்தா எப்பையா முடிப்பீங்க அங்க போலாங்கிற மாதிரி இருக்கு. ஆனா எப்படி இருக்கும்? நல்லா அறுபது வயசு ஆயிட்டு டை அடிச்சுக்குவாங்க. இல்லாட்டி ஒரு சிலர் டை அடிக்க மாட்டாங்க. கேட்டா என்னையான்னு கேட்டா அது பித்த நரை. அது என்ன நரை? பித்த நரை. அறுபது வயசானாலும் நான் சொல்லுவேன், நான் என்றும் இளமையா இருக்கிறேன், எனக்கு உடம்பு தான் வயசு அறுபது தவிர என் மனசுக்கு என்றும் பதினாறு. அப்ப என்னன்னா எல்லாருமே இளமை பருவத்தை விரும்புகின்ற காலம். ஆனால் இந்த இளமை பருவம், வாலிப பருவம் என்பது எல்லாருக்குமே போராட்டங்களை கொடுக்கின்ற ஒரு பருவமாக இருக்கிறது. குறிப்பாக இது தடுமாறுகின்ற பருவங்கள். இந்த மகளுக்கு எது நல்லது எது கெட்டது என்று பகுத்தறிய முடியாத ஒரு காலங்களாக இருக்கிறது. அப்ப என்னன்னா, இன்னைக்கு மெசேஜ் யாருக்கு? இருங்க, ரொம்ப லாங். அப்பா சொல்லுது, அவங்க அம்மா ஒரு இடி இடிச்சு, எங்களுக்கு இல்ல உனக்கு தான், எங்களுக்கு இல்ல உனக்கு தான். அப்ப என்னன்னா, இன்னைக்கு செய்தி வந்து மகளுக்கல்ல, இன்னைக்கு செய்தி பெற்றோர்களாகிய நமக்கு தான். அப்ப என்னன்னா, அழகா சொல்லப்பட்டிருக்கு, வாலிபனே உன் இளமையில் சந்தோஷப்படு. இந்த வாலிப பருவம் என்பது சந்தோஷப்படுகின்ற பருவம். ஆனால் அதே வேளையில எது நல்லது எது கெட்டது என்று பகுத்தறிய முடியாத பருவம். இந்த பருவத்துல அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம், நைட்டு சாப்பிடும்போது ஒரு ஏழு மணிக்கு எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டோம். ஆமாவா இல்லையா? வந்துச்சு. ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஒரு வீட்டுல நாலு பேர் இருந்தா எத்தனை மொபைல் இருக்கு?
அஞ்சு மொபைல் இருக்கு. ஐயா உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிட்டியா? அஞ்சு மொபைல் இருக்கு. அப்ப என்னன்னா, சாப்பிடும்போது கூட நம்ம என்னதான் பண்றோம்? மொபைல் பார்த்துட்டே தான் சாப்பிடுறோம். இன்னைக்கு வந்து குடும்பத்துல அப்பா அம்மா பேசுறது இல்ல. பேசுறாங்களா இல்லையா? பேசுறது இல்ல. அப்பா அம்மா குழந்தைகிட்ட பேசுறாங்களா? குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்றோமா? ஆனா எனக்கு எனக்கு ஒரு நல்ல மகள் கிடைச்சிட்டா. நான் சொல்றதுக்கெல்லாம் அவங்க அம்மா ஒரு பார்வை பார்க்குற அப்படி வருங்க. ஆனா தங்கமே, உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிட்டு சாமி. அப்ப என்னன்னா, இன்னைக்கு பார்க்கும்போது நம்ம குழந்தைகளோட நேரத்தை செலவிடுவது கிடையாது. அப்போ இந்த குழந்தைக்கு எது நல்லது எது கெட்டது என்று பகுத்தறிய முடியாது. இன்னைக்கு மொபைல் வருது, யூடியூப் பார்க்குறாங்க, ரீல்ஸ் பார்க்குறாங்க. ஆமாவா இல்லையா? அந்த யூடியூப்லேயும் ரீல்ஸ்லாம் பார்க்கும்போது எண்பது சதவீதம் நல்லது வருது, மாற்றுக்கிறது கிடையாது. இருபது சதவீதம்
கெட்டது.
ரொம்ப மோசமானது, கெட்டதுன்னு சொல்றதில்ல, ரொம்ப மோசமானது வருது. அப்போ ஒரு அண்டா நிறைய பால் பாயாசம் இருந்தாலும், ஒரு அண்டா நிறைய பால் பாயாசம் இருந்தாலும் ரெண்டு சொட்டு பாயசம் உள்ளிட்டா என்னாகும்? அந்த அண்டாவே அந்த பாயாசமே வீணாய் போகிறது. அன்பான உறவுகளே, நம்முடைய குழந்தைகள் அநேக நற்காரியங்களை நிலைத்திருந்தாலும் நாம் நம் குழந்தைகளோடு நேரம் செலவிடாததுனாலே அவ்வளோ பெரிய பால் பாயசம் பாய்சனாய் மாறுவதைப் போல இந்த மொபைல் என்கிற ஒரு காரியம் நம்முடைய குழந்தைகளை சீரழித்து கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, நான் மொபைல் பார்க்குறாங்கன்னு சொல்லி அது சரியா தவறா என்பது ரெண்டாவது. அவங்க ஏன் மொபைல் பார்க்குறாங்க, அவங்க ஏன் இன்னொரு காரியத்தை தேடி ஓடுறாங்க? பெற்றோர்களாகி நாம் அவர்களோடு இடைப்படாததினாலே, பெற்றோர்களாகி நாம் அவர்களோடு பேசாததினாலே, பெற்றோர்களாகி நாம் அவர்களோடு நேரத்தை செலவிடாததினாலே என்னாகிறது? குழந்தைகள் தவறான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார். அதாவது தடுமாறி கொண்டிருக்கிறார். குழந்தைகளுடைய வாழ்க்கையில தடுமாற்றங்கள் வரும், கண்டிப்பாய் வரும். ஆனால் நம்முடைய குழந்தைகள் தடுமாறலாம், தடம் மாறக்கூடாது. நம்முடைய குழந்தைகள் தடுமாறலாம், ஆனால் தடம் மாறக்கூடாது. அப்ப என்னன்னா, வாலிபனே உன் இளமையில் சந்தோஷப்படு. இந்த வயசு மறுபடியும் கிடைக்காது. ஆனால் அந்த சந்தோஷம் எப்படி இருக்கணும்? தோஷமாய் மாறக்கூடாது. குழந்தைகளோடு நாம் என்ன செய்யணும்? இடைப்பட வேண்டும். ஒவ்வொரு சூழல்களிலும் ஒவ்வொரு சூழலிலும் நாம் என்ன செய்யணும்? குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். திருமறை நம்ம வேத வாக்கியங்கள் அழகாய் சொல்லுகிறது, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறது. அப்ப பெற்றோர்களாகி நாம் செய்ய வேண்டிய காரியம், நம்முடைய குழந்தைகளுக்கு நற்காரியங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும், நல்ல காரியங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்ப எப்ப கற்றுக் கொடுக்கணும்?
கண்ணீர் வடிக்கும் போது கற்றுக் கொடுக்க கூடாது. குழந்தை குழந்தையாக இருக்கும் பொழுது கற்றுக் கொடுக்க வேண்டும். தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஐம்பில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அப்ப நீங்க சின்ன குழந்தையா இருக்கும்போது நீ நல்ல காரியத்தை கற்றுக் கொடுத்தீங்கன்னா இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையில தடுமாற்றங்கள் வரும்போது உடனே ஒரு எண்ணம் தோணும், அன்னைக்கு எங்க அப்பா சொன்னார்ல, எங்க அம்மா சொன்னார்ல, நான் போகின்ற பாதை தவறான பாதை, நான் போகின்ற பாதை தவறான பாதை, அந்த பாதையிலிருந்து நான் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், சரியான பாதைக்கு செல்ல வேண்டும். பொள்ளாச்சி இல்ல, பொள்ளாச்சி சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு அநேக குழந்தைகள் தடுமாறி கொண்டிருக்கிறார். அன்னைக்கு நமக்கு நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு தெரிஞ்ச காரியம் இன்னைக்கு மூணு வயசு குழந்தைக்கு தெரியுது. அன்றைக்கு முப்பத்தஞ்சு வயசானா தான் எல்லா காரியம் நமக்கு தெரியும். இன்னைக்கு மூணு வயசு குழந்தை சொல்லுது, சாமி எனக்குன்னா அப்பதான் தெரிஞ்ச, அல்ல டேடி எனக்கு இப்பவே தெரியும். இல்ல, அநேக காரியங்கள் அநேக காரியங்கள் நம்முடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில தடுமாற்றங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பு பெற்றோரே, அன்பு பெற்றோரே, பிள்ளைகளோடு நேரத்தை செலவிடுங்கள், பிள்ளைகளோடு நேரத்தை செலவிடுங்கள். ஏனென்றால் இப்பொழுது நாம் நேரத்தை செலவிடவில்லை என்றால் அந்த குழந்தைகளுடைய நேரம் நல்ல நேரமாக இருக்காது, கெட்ட நேரமாக மாறிவிடும். அப்பொழுது நாம் கண்ணீர் வடித்து ஒரு சற்று கூட பயனில்லாத சூழல் ஏற்படும். அப்ப என்னன்னா, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? நாம் கற்றுக் கொடுக்கின்ற நற்காரியங்களின் மூலமாக என்ன செய்யப்படுகிறது? அங்கே நன்மை கிடைக்கிறது. அடுத்த வசனம் சொல்கிறது, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். நான் உமக்கு விரோதமாக, கடவுளுக்கு விரோதமாக, பெற்றோருக்கு விரோதமாக, இந்த உலகத்துக்கு விரோதமாக, ஊராருக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு, நான் தவறான பாதையில போகாதபடிக்கு என் பெற்றோர் எனக்கு கற்றுக் கொடுத்த நற்காரியங்களை என்னுடைய இருதயத்திலே வைத்து நான் தடுமாறுகின்ற வேளையிலே நான் தடமாறாமல் சரியான பாதையில் செல்வதற்கு என்ன செய்தேன்? நன்மையான காரியங்களை என்ன பண்ண கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆண்டுடைய வார்த்தை இவ்வாறு முடிகிறது, உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன், உமது வசனத்தை மறவேன். நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணுங்க, நம்மளோட குழந்தைங்க நல்லா இருக்கணும். நாமெல்லாம் நல்லா இருக்கிறோம் இல்லை? நம்முடைய பெற்றோர், நம்ம தாத்தா பாட்டி, நம்ம அப்பா அம்மா நம்மளை நல்லா வளர்த்துனாங்க, இன்னைக்கு நாம் நல்லா இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நம்மளோட குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள்? அநேக குழந்தைகளுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. பெற்றோர் பொறுப்புடன் இருந்தால், பெற்றோர் பொறுப்புடன் இருந்தால் குழந்தைகள் சிறப்புடன் இருப்பார்கள், குழந்தைகள் சிறப்புடன் இருப்பார்கள். எனவே இந்த வாலிப பருவத்தை அடைந்திருக்கின்ற அன்பான பெண் குழந்தைகள், அன்பான பெண் பிள்ளைகள் இருக்கின்ற நம்முடைய இல்லத்தில் பெற்றோர்களாகி நம்முடைய குழந்தைகளுக்கு சரியான காரியத்தை கற்றுக் கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே இந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் ஒரு சிறப்பான எதிர்காலமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட எதிர்காலமாக சந்தோஷம், சமாதானம் நிறைந்த எதிர்காலமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. எனவே இந்த நல்ல நாளிலே அருமை பெற்றோரை நாம் யாவருமாக சேர்ந்து அன்பான மகளாகி உங்களை மனதார வாழ்த்துகிறோம். உங்களை மனதார அப்படின்னு எந்திரிச்சுன்னு கும்பிடுவோம். வாழ்த்துகளுக்கு மேலாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக அருமை என்றென்றைக்கும் தங்கி தாபரிக்க ஆண்டவர் அருள் புரிவார். நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து சொல்லலாங்களா? நீங்க எது கையை அத்தை வாங்க. அப்பா அம்மா எங்க? உங்க அப்பா அம்மா எங்க? உன்னை ஆசீர்வதித்து ஏங்க நீங்க சொல்றது பக்கத்துல இருக்கிறவங்க கூட காது கேட்காது. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை கா- கை ஆசீர்வதித்து அந்த ஐயா வீசுக்கார ஐயா உன்னை காக்க கடவர். ஆண்டவர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா இருக்க கடவர். ஆண்டவர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். நாங்கள் வாழ்த்துகிறோம். என்னுடைய வாழ்த்துக்கு மேலாக எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் அருமை மகளே உன்னோடும் வந்துள்ள அன்பான தங்கங்களோடும் அன்பான உறவுகளோடும் என்றென்றைக்கும் தங்கி தாமதிக்க ஆண்டவர் அருள் புரிவாராக. ஆமென். Thank you. தயவு செய்து உட்காருங்க.
நீர் ஆசீர்வாதமாக தந்த நாளுக்கான நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். அருமை சகோதரி தன்னுடைய
இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யம் ஐக்கியம் வழிநடத்தலும் நம் அனைவரோடும் கூட விசேஷமாக தன்னுடைய வாழ்விலே புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட அருமை மகளோடும் அருமை மகனுடைய எதிர்கால வாழ்வோடு கூட சதா காலங்களிலும் நின்று நிலவுவனவாக. ஆமென். யாவும் முடிக்க எண்ணின காரியம் யாவும் முடிக்க மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க இயேசுவையே துதி செய் நீ மனமே இயேசுவையே துதி செய்.